பாருங்கள், நம்ம இன்றைக்கி சப்பாத்திக்கு பிணைஞ்சு காலையிலே வெள்ளெண்ணெய் வச்சுட்டேங்க. வச்சுட்டு இப்படி போட்டோன்னே பாருங்கள், நல்லா அப்படியே புஸ்ஸுன்னு வருது. நல்லா மெதுவாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு இன்றைக்கி சப்பாத்தி போடுறேன்னா காலைல வெள்ளெண்ணெய் மாவை பிணைஞ்சு வச்சிடணுங்க. நம்ம எண்ணெயை ஆயிலே ஊற்றாமல் சுடணுங்க. அதான் உடம்புக்கு ஆரோக்கியம். இப்படி துணியை மட்டும் தேய்ச்சிட்டு இதில் எடுத்து போட்டுடணும். நம்ம மேலெல்லாம் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டியதே இல்லைங்க, இதே நல்லாயிரும். லேசாக அப்படி கொஞ்சமாக மட்டும் ஒரு ஒரு சொட்டு மட்டும் ஊற்றிடலாம். ஒருத்தவங்க எண்ணெய் எடுத்து அப்படியே நிறைய ஊற்றி ஊற்றி சப்பாத்தி பண்ணுறாங்க. அப்படியே போடக்கூடாது. எண்ணெயை ஆயிலே நிறைய சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ யாரை பார்த்தாலும் ப்ரெஷர் வருது, சுகர் வருது, கொலஸ்ட்ரால் வருது. அதனால் நம்ம கம்மியாக தான் சேர்க்கணும். பாருங்கள்.